ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா, அவ்வளோவா குட்டி குழந்தை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கு பாருங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்கு. என்ன அழகாக க்யூட் பண்ணுச்சு, க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான், க்யூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிற. ஒத்தவன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. யார்? அலினா. அவங்க தான் சண்டைக்காரங்க, தூங்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இவங்களும் சண்டைக்காரங்க தான், இருந்தாலும் முழிச்சிட்டாங்க. ஒரு நண்டு போய்கிட்டு இருக்கு பாருங்க அங்க ஊறிக்கிட்டு. நண்டே, அலனே அலனே, இங்க ஓடியாங்க, ஓடியாங்க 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 ஓடியாங்க. அலன் பையா ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. இங்க வாங்க இங்க வாங்க, அம்மட்டு வாங்க வாங்க அலன் ஓடியாங்க. அல்பா டான் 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 டான். சண்டை போடலாமா? ரெண்டு பேரும் காலையில ரஸ்லிங் சண்டை போட்டானோ தெரியுமா? கியூட் கிளீனிங், கியூட் கிளீனிங்ப்பா, அழகுப்பா இவங்க. ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ அண்ணனுக்கு நக்கி உரியாடா நீனு, நீ பொல்லா பயலடா நீ. அப்படியா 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 அப்படியா. எங்கடா உங்க அம்மாலாம்? ஏ உங்க அம்மா அங்க இருக்காங்க பாரு, இங்க பாரு. உங்க அம்மா பத்தியா எவ்வளவு கியூட்டா படுத்து கிடக்காண்டே. அல்லோ உன் பிள்ளைங்க சரியில்லை அல்லோ, ரொம்ப மோசம் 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 மோசக்கார பிள்ளைங்க. போடா டேய். என்னடா சாக்கு வெள்ளையா இருக்கு, நீ கருப்பா இருக்க, அதோட கலர் கம்மி ஆயிட்டீங்களாடா. ச்சே என்னடா இது, வெளுத்து வெள்ளையா இருந்தவங்க கலர் கம்மி ஆயிட்டானோ. ஓ இதுக்கு முன்னாடி இதுக்கு நீங்க கலர் கம்மியா தான் தெரிவிங்க. அம்மாவை தேடி போகிறார் ஒருத்தவர், அம்மாவை தேடி போகல. எல்லாத்தையும் பிரிச்சு ஓபன் பண்ணி திண்டா என்ன அர்த்தம்? பிக்காதீங்க, அது சைட்ல எது இருக்கும்பா. ஏய் கிளீனிங் பர்பஸ்
என்னம்மா வெண்ணையை தூக்கி
என்ன நெய் ஊத்திச்சா? இங்க கூட இங்க கூட உருகி ஊத்திருச்சு. இங்க கொடுத்த தொலையண்டி. கிளீன் பண்ணிக்கிட்டு இருப்பான்னு பார்த்தா கிளீன் பண்ணிட்டு ஓகே பின்னாடி வரான்ப்பா சொல்லிட்டேன். அவனை பாருங்க ஒருத்தவனை, என்னடா கையில முடியெல்லாம் இருக்கு உனக்கு, எப்படா வந்துச்சு? ரீனா பாப்பாட முடிதான் நினைக்கிறேன். இழுத்துட்டு வந்துட்டீங்களா? எந்த இடுக்குல இருந்தோ? எந்த இடுக்குல இருந்து தூக்கிட்டு வந்த நீனு? எங்க தூக்கிட்டு வந்தா? உனக்கு என்ன பார்வை? என்ன பார்வை இது?
நம்மளே செஞ்சு தெரியாம தான்பா போவோம், அது ரொம்ப சொல்லு.
அழகு காந்த கண்ணழகு கண்ணழகி தங்கழகி. Okay bye, take care, good night. உங்களுக்கு இப்போ குட் நைட், தூங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டீஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக வீடியோ போகணுன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, thanks for வாட்சிங்.